இருபத்தி நாலு விரல்களோட வாழுற அதிசய பிறவி அப்படின்னு சொல்லலாம்.
உண்மையிலே எங்களுக்கு அவர் நேரில் வந்து பார்த்தோன்னு ஒரு மாதிரியாக போயிட்டு ஏரியாக்குள்ளே வந்து இது மட்டும் தான் ஒரு ஒரு வீடுன்றோம். என்ன
ம் அதாவது சுற்றி வளைச்சி வயல்
எல்லாம் ஆறு ஆறு தம்பி காலை காட்டுமா?
ஆறா
ஆறு ஆறு வீட்டில் கையில காலில் ரெண்டு உள்ள அதிர்ஷ்டக்காரன் எல்லாரும் சொன்ன இதுல இருந்ததை வெட்டி போட்டோம்.
ஆறு ரெண்டு ஆறு
ஆறு வீரல்
கையில ஆறு
ரெண்டு நாலு ஆறு
இதுல ஆறு தொண்டை வெட்டி போட்டது. அதுல ஆப்ரேஷன் பண்ண அதுல தூங்குன அதுல சின்ன வீரல் ஒன்று தூங்குனேன் நரம்பு இது.
ஏன் பட்டுன்னு அதிசயம் தானே.
ஓ ஆறு எல்லாத்துலேயும் ரெண்டு காலையும் ஆறு விரல் தான், கையிலையும் ஆறு விரல் தான்.
ஆறு விரல்
ஓ இருபத்தி நாலு வீரல் அவருக்கு இருந்து.
உண்மையில வந்து ஒரு மனுஷனை வந்து பார்த்தோம்னு சொன்னா இருபது விரல்கள் தான் இருக்கும் கையும் காலும் சேர்த்து.
இது
ஆனா இருபத்தி நாலு விரல்கள் சொல்றது வந்து ஒரு அதிசய பிறவி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எல்லா பேருக்கும் இருக்காது. அப்படி
இருக்காது. வச்சு பாருங்களேன், கையை வச்சு பாருங்களேன். இதுல
அந்த இது
என்ன பாரு
அதுதான் வெட்டி வச்சிருக்காங்க, மெஷின் வச்சிருக்காங்க.
கட்டி மாதிரி
எப்படி
வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் RJ Pirakalathan and Okay, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மண்டூரில் முதலாம் வட்டார பகுதி தான் வந்து வந்திருக்கிறோம்.
K J Diva.
எதுக்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு விரல்களோட வாழுற அதிசய பிறவி அப்படின்னு சொல்லலாம் ஒரு அண்ணா. ஸோ அவரை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆனால் முக்கியமான காரணம் அந்த இருபத்தி நாலு விரல்களில் கிட்னி ஃபெயிலியரால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான ஒரு உதவி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு உதவி பண்ணி கொடுக்கலான்ட்டு தான் வந்திருக்கிறோம்.
அப்படின்னா சந்தோஷமாக போய் கொண்டு இருந்த லைஃப்பில் திடீரெண்டு இப்படி ஒரு பிரச்சனை.
ம் ம்
உண்மையிலே எங்களுக்கு அவர் நே நேரில் வந்து பார்த்தோன்னு ஒரு மாதிரியாக போயிட்டு என்ன சொல்கிறது, இந்த சின்ன வயசில் வந்து இப்படி வருத்தங்கள் வரக்குள்ள வந்து நம்ம வந்து அதை பார்க்கக்குள்ள மேலே ஒரு நம்மளுக்கு ஒரு மன கஷ்டமாக இருக்கும்.
ம்
ஏன்னா இப்போ நம்ம இப்படி திரியிறோம், இப்போ அந்த அவங்கள்ட்ட வீட்டில் இப்படி அடங்கி இருக்கிறாங்க, அந்த அந்த அவங்கள்ட்ட நிலையை பார்க்கக்குள்ள வந்து உண்மையிலேயே வந்து கவலையாக இருந்தது.
ம் ம் ம்
இப்போ இப்போ என்ன சொல்கிறது, டெய்லி டெய்லி இப்படியான ஒரு ஒரு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணக்குள்ள வந்து நாங்கள் நேரடியாக போய் சந்திக்க வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
ஃபீல் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக நேரடியாக நாங்கள் சந்திக்கக்குள்ள எங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு சொல்லி மேலே வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க. மேலே அந்த வகையில் இவங்களை பார்க்க மேலே வந்து கவலையாக இருந்தது.
ம்
சரி உங்களுக்கு ஏதாவது செய்வோம்னு தான் நான் வந்திருக்கேன்.
ம் உண்மையில் வந்து ஒரு விவசாயம் செய்து கொண்டு தங்களோட குடும்பத்தை இப்போ அவங்க நடத்தி கொண்டு வராங்க. ஸோ ட்ரீட்மெண்ட்டுக்கு மேலதிகமான ஒரு உதவி தேவைப்பட்டதுனால தான் நம்மளை அழைச்சிருந்தாங்க. ஓகே, உண்மையில் வந்து அவங்க யார், அவங்களுக்கு இன்னும் மேலதிகமான இன்னும் உதவிகள் தேவை அப்படிங்கிறத வந்துட்டு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க ஓகே, இப்போ இதுதான் அவங்களோட வீடு.
இந்த ஏரியாக்குள்ளே வந்து இது மட்டும்தான் ஒரு ஒரு வீடுன்றோம். என்ன
ம் அதாவது சுற்றி வளைச்சி வயல்
ஃபுல்லாக வயல். கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு கிலோமீட்டர்னா வந்துருப்போம் உள்ள.
ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து உள்ளே வரணும்.
இது மட்டும்தான் இருக்குது.
என்ன சொன்னால் பக்கத்தில் ஒரு ஓட்டு ஃபேக்ட்ரி இருக்குது. அது பழைய ஓட்டு ஃபேக்ட்ரி. இந்த பிரச்சனை டைமுக்கு முதல்ல வந்துட்டு இங்கே நிறைய குடும்பங்கள் இருந்ததாம். அந்த பிரச்சனை டைமுக்கு பிறகு வந்துட்டு இங்கே கேம் எல்லாம் அடித்ததால் அதுக்கு பிறகு அவங்க மட்டும் தான் வந்து இருக்கிறாங்களாம். அதில் ஜானை தொல்லாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
நல்லா தோட்டம் செஞ்சுருக்காங்க.
ம் ஏ பைத்தங்கள் ஐயோ கூட பையன் அடிப்போம்.
மருந்தடிச்சு அவங்களுக்கு மருந்து அடிச்சிருவாங்க. இப்படி அதாவது இப்படி என்ன சொல்கிறது, அந்த இயற்கையாக உடனே அஞ்சு சமைக்கிறது வந்து நமக்கு எதிரும் தானே. இப்போ வந்து நமக்கு மருந்து அடிச்சு அடிக்கலையா நல்ல சொல்லி
ம் ம் சொல்லி தெரியுமா? நல்லா இருக்கு. என்ன வள பயிர் செஞ்சதால் ஆடும் வளர்க்குறாங்க.
ஆடும் பழக்கம்.
ம்
ம். பெரும்பாலும் தெரியும் இங்கே அளவுக்கு இருக்கிறவங்க நிறைய பேர் விவசாயத்தை நம்பி தான் இருப்பாங்க.
ம்
கால்நடை வளர்ப்பு அண்ட் விவசாயம் எல்லாமே.
எல்லாம் ஓகே. அங்கால அங்கால அந்த துண்டு சும்மா தான் இருக்குது.
உள்ள பைத்தங்க செஞ்சிருவாங்க.
ம் சரி.
ஓகே,
இந்த ஓய கிட்டடியா போயிட்டு.
இவருக்கு தானே அந்த ஹெல்ப் வந்து கேட்டிருந்தீங்க என்ன?
ஓ வருகுதான் வருது இருபத்தேழு வயசு.
எத்தனை வயசு இவருக்கு? இருபத்தி ஏழு வயசு.
ஓ
எவ்வளோ காலமாக இப்போ இந்த பிரச்சனை?
எட்டாம் மாதம் தான் வந்து எட்டாம் மாதம் போன வருஷம் எட்டாம் மாதம்
போன வருஷம் எட்டாம் மாதம் தானா?
எட்டமாக தான் கண்டுபிடிச்சு அப்படின்றீங்க.
கண்டுபிடிச்சேன்ட்டு.
ஆ ஆ
காய்ச்சல் தான் வந்து காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனேன். ப்ரைவேட்டாக கொண்டு கொண்டு காட்டினாங்க.
ம் ம்.
காட்டையும் ஒரு பேர் ஒன்றும் கண்டுபிடிக்கல. பிறகு திருப்பி ப்ரைவேட்டாக கொண்டு ஓ விட் விடும் மறா திருப்பி வரும், விடும் மறா திருப்பி வரும்.
என்ன காய்ச்சல் வந்து காய்ச்சல் குணமடையாமல் இருந்து அப்படியா? ஆ.
சாப்பிடையில இளைப்பு நடக்கையில இப்படியா இருந்து இருந்து வந்து பிறகு ப்ரைவேட்டாக கொண்டு ஒரு இடத்த கொண்டு காட்டினேன்.
ம்
காட்டி அவங்க சலம் ரத்தம் எடுத்து சோதிச்சு பார்த்துட்டு ஒன்றும் சொல்லலை. அந்த டாக்டர் சொன்னார், பாவமான் தம்பி பாவமான் தம்பி வண்டியில் சொன்னார்.
ம்
அப்போ நான் என்னண்டு சொல்லுங்க ஐயா தம்பிக்கு பிரச்சனை என்னண்டியில் ரத்தம் காணாதான்டாரு, ரத்தம் குறைஞ்சிருக்காங்க காய்ச்சலாலண்டு.
ம்
அப்போ திரும்ப நான் அந்த ரிப்போர்ட் எடுத்து கொண்டு வந்து எங்கட மண்டூர் ஹாஸ்பிட்டலில் நான் கிளினிக்கு போனேன். நான் போயும் கொண்டு போய் அந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் கொடுக்க அவர் சொன்னார், நீங்கள் இப்போ போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு பின்னேரமாக நாலு மணிக்கு களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவாங்க, அதுக்குரிய சொல்லி நான் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அடுத்த நாள் அவருக்கு தண்ணி நிறைய கொடுக்கட்டான்டாங்க, வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கட்டான், ஸ்கேன் பண்ணி பார்க்க ஆண்டாங்க.
ம் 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 ம்.
அப்போ ஸ்கேன் பண்ணி பார்க்குறதுக்கு கொண்டு போயும் அவிய சொன்னாங்க, ஒரு தரம் பார்த்துட்டு சொன்னாங்க, ஒரு அம்பு குறி போல் ஒன்று போகுது, அதால் போயும் முன்ன சொன்னாங்க கிட்னி பிரச்சனையாக இருக்காண்டு. ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்க்க ரெண்டு இதுவும் பிள்ளையா போய்த்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சொல்லி நான் അവിടെ இருந்து குளறுனேன். குளறேன் என்ன ஐயா நீங்கள் திடீரெண்டாப்புல சொல்கிறேன் சொல்லி எங்களுக்கு தெரியாம அது இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அவருக்கு வண்டி அள்ளி கொண்டு போய் மறு திரும்பி ஆம்புலன்ஸில் மட்டக்களப்புக்கு அனுப்பிட்டாங்க. அனுப்பி அங்கே கொண்டு போய் ரத்தம் மூணு பக்கெட் பாய்ச்சிட்டாங்க. பாய்ச்சி திரும்ப பாட்டில் ஒரு பத்து நாள் வச்சுருந்தோம். வச்சிருந்து போட்டு சொன்னாங்க, அவருக்கு கழுத்தில் வெட்டி ஆப்ரேஷன் பண்ணணும், அப்படி இல்லையா கிட்னி ரெண்டு மாற்றணும், அதுக்குரிய வசதி இருக்காண்டு கேட்டாங்க.
என்ன களத்தில் வட்டி? என் கிட்னிக்கு என்ன களத்தில் வட்டி?
அது டயலை செய்கிறதுக்கு டயலை செய்கிறதுக்கு நான் வட்டி செய்திருக்காங்க.
ஆ, வட்டிருக்காங்களோ?
ஓ இந்த வட்டி வட்டி செய்திருக்காங்க.
ஆ.
இதில் வட்டி தான் வயர் வச்சு உள்ளுக்கு இதில் வச்சு தான் செய்தவிய வயர் கொண்டு கொண்டு போய் அவங்க சொன்னாங்க, இப்படி பிரச்சனை இருக்கு, டயாலிசிஸ் பண்ணணும், அப்படி எனக்கு கழுத்தில் வெட்டு வெட்டி ஆப்ரேஷன் ஒன்று பண்ணணும்.
ம்
வண்டியில் என்ன சொன்னேன், கழுத்தில் வெட்டினா பிரச்சனை இல்லையா ஆண்டி கேட்க, இல்லைம்மா பிரச்சனை இல்லைண்டு குளறை கத்தையும். பிறகு எங்களை ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் டாக்டர் புள்ள இருக்கிற பிள்ளைகள்கிட்ட தெளிவாக பண்ணி சொன்னேன், இப்படி ஆண்டி அந்த புள்ள சொன்னா பயப்பட தேவையில்ல ஆண்டி, நீங்கள் அவருக்கு ரத்தம் சுற்றி அடிக்க போகிறாங்க, அவருக்கு கிட்னி இல்லை, இது செய்கிறதுக்கு ரத்தம் எடுத்து திருப்பி சுற்றி அடிச்சு தான் செய்ய போகிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
சொல்லி பயப்பட தேவையில்லாண்டி சொல்லி பிறகு அங்கே வச்சு எனக்கு மூணு பொடியனை மூணு பொம்பளை பிள்ளைங்க அவங்க இருக்காங்க.
இப்போ எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? எத்தனை ஆம்பளை பிள்ளைகள்? ஆ, அவங்களாம் அங்கே.
அவங்களுக்கு கஷ்டம்.
ஒருவரும் உதவி நாங்கள் இந்த வளவு வண்டி ஒரு கழுவி கொடுத்து போட்டு இவருக்கு தான் அழுதுனேன்.
ம்
பார்க்குற பின்னுக்கு அவரை பார்க்குற யாரு நான் எடுத்து எடுக்கட்டு வேண்டி வேண்டி என்ன அவரை பார்க்கறது கடையில் நமக்கு முதல்ல அவர் வயசு
ம் இப்போ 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 என்ன சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டல்?
இப்போ எத்தனை இருபத்தி ஏழு
இருபத்தேழு வயசு. இப்போ நான் இதில் டயலை செய்கிறாங்க.
கதைக்க மாட்டார் அவர்.
ஏன் கதைப்பாரு சொல்லுமா, என்ன என்று சொல்லுங்களேன், கேட்கறதுக்கு மேலே சொல்லுங்க.
அண்ணா உங்களுக்கு என்ன செய்தப்போ?
எனக்கு கையெல்லாம்
சொல்ல
இது
கையெல்லாம் கிடக்கு.
கையெல்லாம் கிடக்குதோ?
வேறு இப்படி என்ன செய்யுது? ஏழாம் மணிக்கு ஏழாம் மணிக்கு.
எல்லாமே
கதைக்கிறது விளங்குது என்ன கதைக்காது என்ன?
ஓ கண் பார்வை கொஞ்சம் குறைஞ்சிட்டு இப்போ முதலே போல முதல் கண் பார்வை தெரியாம தந்து நல்ல கொஞ்சம் தெரிவு செய்வார், சலூனுக்கு போவார், தலைமுடி வெட்டுவார்.
இப்போ
இப்போ வருத்தம் வந்த உறவு கண் பார்வை கொஞ்சம் குறைஞ்சிட்டு கையில் பிடிச்சிட்டாங்க கொண்டு வர வாரம்
ம் இப்போ அவரோட வேலையெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டார் அவர் வந்து.
இப்படி எப்படி இப்போ முதல் தலைமுடி வெட்ட போவார், கக்குச்சி போவார், கடைக்கு பத்து கட்டு பயத்தங்காயை கட்டி கொடுத்தாலும் கொண்டு ஊருக்குள்ளே விற்று போட்டு கொண்டு வந்து சேர்ப்பார்.
குளிக்க
காசு ஓ ஓ அதெல்லாம் செய்வார்.
ஆ அதெல்லாம் செஞ்சார்.
எல்லாம் செய்வார். ஒரு மூடை நெல்லை ரெண்டு குடத்தில் தண்ணி அள்ளி பில்வரில் தள்ளி அள்ளி அங்கேருந்து குடிக்கிறதுக்கு இங்கே நாங்கள் சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வருவார். கிணறு இருக்குது அதில் குடிக்கிறதில்ல, நாங்கள் சமைக்கிற மட்டும்தான் அதில் என்னோட குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வருவார்.
ஆ
ஒரு மூடை நெல்லை கொண்டு வந்து போட்டோடனே பில்வரில் கொண்டு வந்து பள்ளி கொண்டு வந்து சட்டிக்குள்ளே கொட்டி பெரிய சட்டியில் கொட்டி அவிச்சு கொட்டி ரெண்டு பேரும் மத்திக்கு கொட்டி அவ்வளோ நெல்லையும் சிலாவி காய வச்சு இந்த புள்ள அள்ளி கட்டி எடுத்தோடனே அவ்வளோ ஒரு மூடை நெல்லையும் கொண்டு போகிறான் மில்லுக்கு ஊத்துறதுக்கு கொண்டாடிக்கிற மில்லில்.
குத்துறது. ம்
அப்படியெல்லாம் செய்தவர் இப்போ ஒன்றுக்கு ஏல.
ரெண்டு கிட்னியும் மட்டும் சொல்லிக்காங்களா வேலை வந்து?
ஓ ரெண்டு கிட்னி செய்திக்க சொல்கிறாங்க.
இப்போ என்ன இப்போ நோவுதா உங்களுக்கு?
இடுப்பு கடுத்து இருக்கே
சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா? என்ன அப்படி
சோறு.
அது கொஞ்சம் சோறு கறியெல்லாம் ஒன்றும் பிடிச்சது இல்லை. இப்போ விருப்பம் மீன் விருப்பம் இல்லை. உப்பருவா நாளைக்கு கொண்டு வரேன் டயலை செய்ய.
திரும்ப இப்போ எப்போ கொண்டு வர சொல்லிக்காங்க? ஆ மழை கொண்டு வாங்க.
ஓ
அப்படியா
எலும்பில நடப்பீங்க
ஓ எழுப்ப நடப்பார் எழும்புமா.
எளிமை நடப்பீங்களே ஏழுமா உங்களுக்கு?
நேற்று நடந்து தான் கூட்டிட்டு வந்தேன், நடந்து தான் கூட்டிட்டு வந்தேன். இப்போ அவரை ஏற்றி கொண்டு விட்டு போய் இதில் இதில் வச்சு பாருங்களேன், கையை வச்சு பாருங்களேன்.
இது இதெல்லாம் நீங்கள் அந்த சொன்ன அந்த மருந்து செஞ்சதுக்கு உள்ள
இதில்
அந்த இது இது
என்ன பாரு
அதுதான் வெட்டி வச்சிருக்காங்க, மெஷின் வச்சிருக்காங்க.
மாதிரி கட்டி மாதிரி இருக்கு.
எப்படி வேறு?
வைப்ரேட் ஆகுதா?
ஓ வச்சு வேற
அதனால
நான் அங்கே பார்த்தேன், அவர் அம்மாவுக்கு முதல்ல செய்கிறேன்.
என்ன
ம் அதில் நரம்பு நரம்பு போகுது.
வைப்ரேட் ஆகும்.
அதில் அந்த நரம்புலாம் ஏதோ ஓ
வைப்ரேட் ஆகுது அப்படியே.
அப்போ அவருக்கு எப்படி இருக்கும் அது?
ஏலா கை கடுக்குது கை கடுக்குதுன்னு சொல்கிறாரு.
எந்த அடிச்சு கொண்டே இருக்கும்.
நோவுது அவங்களுக்கு? கை நோவுது அவங்களுக்கு? எதில் நோவுது?
இந்த கை.
அது வீங்குறது அந்த கை வீங்குமா?
ஓ வீங்கி தாரி இதெல்லாம் குத்துவாங்க. என்ன அதெல்லாம் குத்தி தெத்த தடுப்பாங்க. சரி சீவம் போய் சீவம் பாரு.
ஏன் இப்போ அது தெரியல. இப்போ ஆறாவது ஒரு ஆளுக்கு இருந்தால் தானே அப்படி ஃபேமிலியில் இருந்தால் அவங்களுக்கு அப்படி வாரம்.
எங்களுக்கு ஒரு வரைக்கும் இல்லை.
இப்போ கிட்னி பிரச்சனைடா வந்து நம்ம சா குடிக்கிற தண்ணி அது இதில் தான் கூட வாருது, கிட்னி பிரச்சனை வாருது.
அப்படி இல்லைண்ணே. தண்ணி ஓ தெரியும் தெரியும்.
தண்ணி ஏண்டா குடிக்கிற மகன் நிறைய தண்ணி குடிப்பார்.
தண்
ஆ.
சாப்பிட்றோம் தண்ணி நல்லா.
இல்லை இல்லை, தண்ணி நிறைய குடிக்கிறன்றதை தாண்டியும் அந்த தண்ணியில் வந்துட்டு இந்த கால்சிய படிவுகள் அது இது
இல்லை தண்ணி குடி.
அது இந்த போட்டோ சப்ளை தண்ணியா நீ குடிக்க தொடங்குனேன் நாங்கள்.
இருக்குன்னு சொல்லி.
கிணத்தில் தண்ணி இல்லை,
ம்.
ஆ.
கிணறு இல்லை எங்களுக்கு. நாங்கள் போட்டோ சப்ளை தண்ணியாக குடிச்சு வந்து ஓ தண்ணி முதல் குடிப்பார்.
அப்போ தண்ணியெல்லாம் நல்லா குடிப்பாரா முதல்?
இப்போ அதை கேட்குற இப்போ ஒரு ஒரு லிட்டர் தண்ணியாக இப்போ கொடுக்காங்க. சொதியோ சொதியா டீயா பிளேன் டீயா என்னண்டாலும் சரி தான் தண்ணி குடி. இந்த சாப்பிடுத்து தண்ணி குடிக்கிறதில்ல, குளிசையை போட்டு தான் தண்ணி குடிக்காரு.
ம்.
சில நேரம் சாப்பிடுத்து டீயை கொடுக்குறேன், டீ கொடுக்கக்குள்ள குளிசையும் கொடுப்போம்.
இப்படி தூங்குன மாதிரி தான் இருப்பார் இந்த வந்து.
ஓ இப்போ இந்த நேரம் இப்படி தான் அரிக்கிற, சில நேரம் சாஞ்சு படுப்பார் இருக்கேல. இப்போ இந்த சாய்மான கதிரைக்குள்ள அரிக்கிற சில நேரம் உளுந்து படுத்துருவார். படுக்க போகிறோம் இடுப்பு கடுக்கு இடுப்பு கடுக்கு எனக்கு இது கடுக்கு இது கடுக்குன்னு சொல்லுவார்.
என்ன உண்மையிலே வந்து இந்த வயதில் இப்படி ஒரு நோய் சொல்லக்குள்ள ஒரு மாதிரியா இருக்குது பார்க்க.
அதுதான் இந்த வயதில் ஒரு நோயண்டா கடவுளுக்கும் கண்ணு இல்லாமல் இருக்கு.
ம். அது உங்களை இப்போ உழைச்சிட்டு உங்களை பார்க்க வேண்டிய நிலைமையில.
கை விரல் வந்து அது சின்னன்னு.
எல்லாம் ஆறு ஆறு தம்பி காலை காட்டுமா ஆறு ஆறு வீட்டர் கையில் காலில் ரெண்டா அதிர்ஷ்டக்காரன் எல்லாரும் சொன்னேன்.
ஆறா?
இதில் இருந்ததை வெட்டி போட்டோம்.
நாலு ஆறு ரெண்டு நாலு ஆறு
ஆறு வீரர்.
ஆ கையில் ஆறு
ரெண்டு நாலு ஆறு.
இதில் ஆறு தொண்டை வெட்டி போட்டது. அதில் ஆப்ரேஷன் பண்ணேன். அதில் தூங்குனேன்.
ஏன் பட்டுன்னு
அதில் சின்ன வீரல் ஒன்று தூங்குனேன் நரம்பு இதை.
அதிசயம் தானே. அதுல ஆறு விரல்.
ஓ ஆறு எல்லாத்துலேயும் ரெண்டு கால்லையும் ஆறு விரல் தான், கையிலையும் ஆறு விரல் தான்.
ஓ இருபத்தி நாலு வீரர் அவருக்கு இருந்து அது தவளைக்குள்ளே
இப்போ
ஓ இது
தவளைக்குள்ளே இது நசி வெட்டு நசி வெட்டி இது வீங்கி இந்த கை வீங்க தொடங்கிட்டு வீங்கையும் கொண்டு போய் நான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டையும் ஆப்ரேஷன் பண்ணிவிடுவாங்க.
ம்.
சின்ன ஒரு நூல்லாம் தூங்குனது அதை பிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணி போட்டாங்க.
உண்மையில வந்து ஒரு மனுஷனை வந்து பார்த்தோம்னு சொன்னா இருபது விரல்கள் தான் இருக்கும் கையும் காலும் சேர்த்து.
ஆ
ஆனா இருபத்தி நாலு விரல்கள் சொல்றது வந்து ஒரு அதிசய பிறவி அப்படின்னு சொல்லலாம்.
இருபது.
இது வந்து எல்லா பேருக்குமே இருக்காது அப்படி.
இருக்காது.
அப்ப பிறக்கும்போது ஹாஸ்பிட்டல் வந்து என்ன சொன்னாங்க அதை பற்றி?
பிறக்கும் போது ஒன்றும் சொல்லலை அவைய. பிறக்கும் போது அவைய கத்து வரு கத்துனேன் பிறச்சி கம்பா வைத்தாரு.
ம். ம்.
பிறந்த உடனே அவைய வந்து தண்ணி தொளிச்சி ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கொண்டு போகல ஆண்டின்னு சொன்னேன்.
ம்.
கொண்டு வந்து அவர் மூணு மாத்தையிலே பத்து கிலோ நிறை
ம்.
ம்.
மூணு மாத்தையிலே பத்து கிலோ. அப்போ திரி போசா சாமான் அதுகள் ஒன்றும் இல்லை அவருக்கு தரல.
ம்.
அப்போ நல்ல போசாத்தா இருந்தவர், நல்ல போசாத்தா இருந்தா.
ம்.
இப்போ தான் மெலிஞ்சி எழுபது கிலோ இருக்காரு. கொண்டு டயலஸ் பண்ண உடனே அறுபத்தேழு கிலோ அறுபத்தாறு கிலோ இருப்பார்.
இப்ப அப்ப இந்த இந்த ஆறு விரல்ல ஒரு விரலை வெ- வெட்டும்போது அவர் ஒண்ணும் செய்யல. எத்தனை வயசுல வெட்டுனது?
இல்லை இல்லை சரி அவருக்கு ஒரு மூணு வயது மூணு ரெண்டு ரெண்டரை வயது இருக்கும் வெட்டக்குள்ள.
ஆ. ஆ. அப்ப இதுக்குண்டு ஒரு தனி நரம்பு வரும் தானே?
ஓ நரம்பு வரும். அதில் நரம்பு வந்து சும்மா வெட்டி உடையும் இப்படி ரத்தம் கொண்டு அடி வெட்டிக்கு கையில்
அப்ப ம்.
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 இந்த அவர்கிட்ட டாக்டர் ரிசல்ட் இல்லை. அப்புறம் ஒரு தரம் நான் மருந்து கட்டு நம்ம திரும்ப தேவையில்லை தாரி கொண்டே காட்ட தேவை அது ஆறிட்டு காயம் மாறிட்டேன்.
அதுல அந்த நோவுகள் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இப்போ போசாக்கான எதுவும் இது கொடுக்குற இல்லையா நீங்கள்? அந்த ஜூஸ் ஐட்டங்கள் அப்படி எதுவும் பார்த்தா ஒன்றும் குடிக்கிறேன் தெரியும் எனக்கு.
ஜூஸ் எல்லாம் கொடுக்கப்படாமா? ஒன்றும் கொடுக்கப்படாது. ஜூஸ் அதுகள் வாழைப்பழம் இளநீ ஜூஸ் அதெல்லாம் கொடுக்கப்படாது கொடுக்கப்படாது.
ஆ அப்படி கொடுக்கக்கூடாதாம்மா. ம்.
இல்லை.
இல்லை பார்க்குறது இதாக இருக்குது. என்னடா தூங்கி கொண்டு இருக்கிறார் அது.
எங்கட ஊர்லேயும் வந்து இதே மாதிரி ஒரு ஆள் இருக்கிறார்.
ம்
ஆனால் அவர் கொஞ்சம் உஷார். ஆக்களோட பேசி நம்ம பேசாமல் தனியாக இருப்பார். நம்ம போய் பேச தொடங்கினா அவர் பேசுவார், இது பேசுவார்.
வெறும் கதைப்பாரு நல்லா
இப்போ என் வயசு கூட. ஆனால் அவர் இப்போ பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறார்.
கதையம்மா கதைச்சு காட்டுங்களேன்.
எங்களுக்கு
இல்லை இல்லை, அவக்கா நான் ஆக்டிவாக தான் இருந்திருக்கேன். அவருக்கு அப்புறம் இப்போ இந்த வருத்தம் வந்தவரா இப்படி இருக்கா?
ஓ
ஓகே.
சரி,
அதுவும் இந்த பிளட்டு உண்மையில் மாற்றும் போது நான் உயிர் போய் உயிர் வரும் வேணாம்.
அந்த ஊசி இப்படி இப்படி பெரிய பெரிய ஊசி.
ம் எனக்கு இதை பார்க்க தான் இதாக இருக்குடா. வந்து இதில் வச்சு வைப்ரேட் ஆகுது வைக்கிறது பார்க்குறது. என்னையா நாற்பது கிலோ என்னையோ கொண்டு கொடுத்து ரெண்டாயிரம் மீன் எடுத்து நீங்களா?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றேன்.
எவ்வளோ போகுது இப்போ ஒரு கிலோ? அது
ஐம்பது ரூபா போகுது. ஐம்பது, நாற்பது, முப்பத்தஞ்சு.
நீங்கள் கொடுக்குற விலையே இல்லை ஆக்களை விற்கிற விலை எவ்வளோ போகுது?
அவனுகள் வாங்கி நூறுரூவாயா குடிக்கானுகள்.
நூறுரூவா விற்கிறாங்க.
நூறுரூவா விற்கானுகள்.
அப்போ நீங்கள்
வா எங்கள்கிட்ட வாங்கி மார்க்கெட்டுக்கு போட்டு நூறுரூவா விற்கானுகள்.
நூறுரூவா முப்பது ரூபாய் வாங்கி நூறுரூவா விற்காங்க.
ஓ
அப்போ அவங்க சும்மா இருந்து விற்கிறதுக்கு வந்து எழுபது ரூபா போகுது. அப்போ நீங்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து முப்பது ரூபா தான் வருது.
ஒன்றும் இல்லை. நான் இப்போ என்னென்ன இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ கொண்டு போய் நிறுத்தினால் வந்த காசு ரெண்டாயிரம் ரூபா தான்.
ம் ம் ஆ
ஓனர் எடுத்துடுவான். ஓனர் நூற்றுக்கு பத்துக்கு நூறு எடுப்பான்.
ஆ ஓனருண்டா?
ஓனர் எங்கள்கிட்ட வாங்கி தான் விற்கிறோம். நாங்கள் விற்கல. அது அந்த மார்க்கெட்டுக்குள்ளே நாங்கள் விற்கல விற்கல.
ஆ ஆ மார்க்கெட்டுக்குள்ளே விற்கல. அப்போ நீங்கள் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அவர் தான் விற்கணும்.
அவன் ஒரு வியாபாரி வாங்கி அவன் ஒரு விலைக்கு
ஆ ஆ அங்கே கொடுக்கணும். இப்போ அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் இடையில எங்கேயாவது இல்லாட்டி இந்த ஊருக்குள்ளே எங்கேயாவது விற்கிறவங்கள்ட்ட கொடுத்தா
விற்க அப்படி தொகையான நாற்பது ஐம்பது கிலோ அப்படி விற்கல. பத்து பன்னெண்டு.
இல்லை. உண்மையாக உண்மையாக வந்து மார்க்கெட்டிங் இது வந்து ஓகே இருக்குது. இப்போ என்னென்னா எனக்கு வந்து கவலையாக இருக்குது. இப்போ உங்களை தானே இதை இதை வச்சு கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி அதை வளர்த்தெடுத்து அதை ஆஞ்சி கஷ்டப்பட்டு கொண்டு கொடுக்கக்குள்ள இவங்க முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஓ
அதை வந்து அவங்கள ஒரு லாபம் வச்சு அதுக்கு அதுக்கு மேலே லாபம் வச்சு ஒரு நூறுரூவாய்க்கு விற்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அப்போது உங்களை விட அவங்களாம் லாபம் எடுக்கிறாங்க.
ஓ அவங்க அதுக்கு தான் லாபம் கூட வருது.
இப்போ இதை எப்போ செஞ்ச நீங்கள்?
இது இப்போ நான் நாட்டி ரெண்டரை மாதம்.
என்ன வேலை செய்கிறீங்க நீங்கள் ஆரம்பத்துலேருந்து?
ஆரம்பத்துலேருந்து நான் மேஜன் வேலை செய்து வந்து ஓ மேஜன் வேலை ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் செய்திருக்கேன்.
மேஜ மேலே செஞ்ச நீங்களோ? எத்தனை வருஷம் மேஜ வேலை செஞ்சீங்க? ம்
அதுக்கு பிறகு எனக்கு வயது போயிட்டு அது அந்த வேலஞ்சு திரிக்கக்குள்ளே தான் நான் இந்த வளவு வாங்கினேன்.
ஆ வாங்குனீங்க. அப்போ அந்த நல்லா உழைச்சிருக்கீங்க.
ஓ மூன்று லட்சம் ரூபாயா வாங்கினேன் நான். இது வாங்கி இனி இயலாத கட்டத்தில் இனி இதுக்குள்ளே நம்மளை நம்மளை ப வளவுக்குள்ளே பயிரை செய்ய வேண்டிய சொல்லி.
ஆ பயிர் செய்றீங்க. நாற்பது கிலோ கொடுத்து ரெண்டாயிரத்தி வச்சுருந்த வாங்கிங்க என்ன கடவுளே.
ஓ ஓ
அமரப்போ வந்தால் ஓகே. இப்போ என்னடா எப்போ நீங்கள் செஞ்சீங்க? செஞ்சு எத்தனை மாதம்?
ரெண்டு மாதம் ரெண்டு ரெண்டரை மாதம்
இப்போ சீசன் சீசனுக்கு ஏற்ற மாதிரி காய்கறி வாங்கிட்டு சீசன் சீசனுக்கு ஏற்ற மாதிரி செய்கிற நீங்கள் இப்போ ஒவ்வொரு ஒரு பயிர்.
நாற்பது நாற்பது நாளில் காய துவங்கிடும். ஓ இது இப்போ நான் நாட்டி நான் இது காய்க்குது.
ம்
இப்போ அங்கால வந்து பாருங்க, அங்கால காட்டுறேன்.
ம்
பூமி இணைக்கிறோம் பைத்தம் பருப்பு நாட்டை பீக்கம் கண்டு இப்போ பதினஞ்சு இருபது நாள் கண்டா இருக்குது மிளாறு கொடுக்குற பதம்.
ம் ஆ இப்போ இப்போ
அப்படியே படிப்படியாக நாட்டி.
ஃபுல்லாக விவசாயம் தான் செய்கிறீங்க இப்போ.
ஓ
ஓகே. இப்போ எனக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கே வாங்க. இப்போ இப்போ இப்படி இருக்கிற பயத்தங்காய் நல்ல இதோ நல்ல பயத்தங்காயில் நீங்கள் எப்படி பார்த்து ஆய்வீங்க?
இது வந்து இந்த இதுதான் நல்ல காய்.
ம்
இது வந்து இந்த பொசகு
போசாக்கு காணாதா?
பொசகு காணாது காணாது அதில் இருந்து.
காணாதா? இப்போ இதுக்கு வந்து நீங்கள் எதுவும் அந்த ரசாயன பசலை எதுவும் போட்டு நீங்களோ ஏண்டா?
ஓ இதுக்கு நினைக்கிற இதில் வர ஆட்டர் போட்டிருக்கேன்.
ஆ
அடுத்தது பதினஞ்சு நாள் இருபது நாளைக்குள்ள அந்த யூரியா அது இந்த சேர்க்கை பயல்கள் வாங்கி போடுவேன்.
அப்போ ரசாயன பசலை இல்லை. ஆ யூரியா போடுறீங்க. ம் இதான் செயற்கை பசலை. நீங்கள் இது போட்டது.
ஓ சேர்க்கை பயல் ஓ இது கடையில் வாங்கி போடுவேன்.
அது ரசாயன பசலை. சரி ஐயா, இப்போ உண்மையிலே வந்து ஏதோ ஒரு வயலில் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்கிறீங்க, குடும்ப நார்மலாக ஓட்டி ஓட்டி கொண்ட அளவுக்கு இருக்குது.
ம்
மகனுக்கு இடையில என்ன நடந்தது?
இவர் நல்லா தான் இருந்தவர், நல்லா நல்ல பெருசாலி, நல்லா இருந்தவர்.
ம்
ஒரு கொஞ்ச காலமாக ஒரு நோயாளி ஆகினார்.
ம்
ஆகி தான் இனி நாங்கள் வருத்தம் வந்த உடனே காய்ச்சல் வரும், கை கால் வீங்கும், இப்படியான சில சில நோய்கள் வந்த உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வரோம். கொண்டு போய் மருந்து எடுத்துட்டு வந்தால் ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கும்.
ம்
மறுக்கா திரும்ப பழைய வடி போல் நோய் வருத்தம் வருத்தம் வரும்.
திரும்ப இப்போ எட்டு மாதத்துக்கு முந்தைய முன்னாடியே வந்தேன்னு சொல்கிறாங்களா? அப்படியா? நீங்கள் செக் பண்ணி பார்த்து உறுதிப்படுத்தின இப்போ
உறுதிப்படுத்தின களுவாஞ்சூடிக்கு கொண்டு போய் அது இப்போ வந்து ஆறு மாதம் ஆறு மாதம் கூட தான் இருக்கும்.
அதான் இப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? ஆறு மாதம். அப்போ அப்போ ஒரு எட்டு மாதம் இருக்கும். சரியான. அப்போ இப்போ தான் இந்த ரீசெண்ட் டைமில் இப்படி இருக்கிறாங்க வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க இப்போ வந்து
இப்போ என்ன ஐயா கொண்டு இல்லை, கிழமைக்கு ரெண்டு தரம் வேறு இந்த இது செய்ய டைலாக் செய்ய கொண்டு போகிறேன்.
கொண்டு வர நீங்கள்?
ஓ கொண்டு போகிறேன், அவ்வளவுதான்.
சரி, இப்போ நீங்கள்
வேறு அவங்க ஒரு பிரச்சனையும் சொல்லலை.
உண்மையிலே வந்து இப்போ ஒரு ஆம்பளை புள்ளைன்றது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்தோம்னா நல்லா உழைச்சி தருவாங்க. அது வந்து அப்போ எப்படி சொல்கிறது, அவங்க தான் நம்மளை கஷ்டத்தை தீர்ப்பாங்கன்னு சொல்லி நம்பி இருந்திருப்பீங்க. நீங்கள் எல்லாம் எல்லாமே செஞ்சுருப்பீங்க வந்து.
இப்போ நம்பி இருந்தேன்.
இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே வந்தவர் வந்து அவங்க அவங்களுக்கு ஒரு வருத்தம் அப்படின்னு சொல்லி வரக்குள்ள வந்து நீங்கள் உண்மையிலே உடைஞ்சு போயிருப்பீங்க.
என் உடம்பு அரைவாசி உடம்பு தான் என் என் பிள்ளையால் நான் அவரை தான் நம்பியிருந்தேன். கடைசி காலத்துக்கு நமக்கு எல்லாம் செய்வாருண்டு. இப்போ கடைசியில் நாம் தான் அவருக்கு பார்க்க வேண்டிய ஒரு கட்டம் வந்திருக்கு.
ம் இப்போ நீ பார்க்க சரி, அப்போ அவர் தனியாக தனியாக இருக்கக்குள்ளேயோ இல்லை நீங்கள் நீங்கள் அவரோட இருக்கக்குள்ளேயோ வந்து என்ன கதைப்பார் அவர் வந்து
கதைப்பான் ஐயா, கதைப்பான் கதைப்பான்.
உங்களோட வந்து சும்மா
இந்த ஆடுகள் பயிர்கள் செய்கிறது இதுகளை பற்றி எல்லாம் என்ன இல்லை இல்லை அந்த இதுகள் ஒன்றும் தெரியாது அவருக்கு அந்த நேரம்.
இல்லை அவர் வருத்த வருத்தத்தை பற்றி எதுவும் கதைப்பாரா? அந்த அப்போ ஆரம்பத்துலேருந்து அவர் இப்படி தானே இருந்தவர்?
ஓ
சையா ஒருத்தருடைய கதைக்காத மாதிரி இருந்தவர் வந்து இல்லை நல்ல ஆக்டிவாக தானே இருந்தவர்?
இல்லை நீங்கள் அவர் இப்படி தான் இதான் இல்லை, அதை நீங்கள் கேட்குற இதுக்கு பதில் சொல்லுவார் சொல்லுவார்.
ம் கேள்வி பதில் சொல்லுவார், பதில் சொல்லுவார்.
ஓ கூட்டாளிமாரோட எல்லாம் நல்லா கதைப்பார், பேசுவார்.
ம்
ஆனால் கூட்டாளிமாரோட சேற்று இல்லை.
ம் சரி, இப்போ நாங்கள் என்ன உதவி செஞ்சு தரணும் மகனுக்கு?
எங்களுக்கு ஐயா இப்போதைக்கு எங்களோட நிலைமை இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன பயத்தங்காய் இது வந்து அதை குடும்ப செலவு நடத்துகிறா, இவருக்கு நாங்கள் செலவழிக்கிறதா, ஆஸ்பத்திரி செலவு அது இதெல்லாம் இருக்கா, எங்களுக்கு நீங்கள் உதவி இதாக கேட்டு தான் நாங்கள் செய்கிறோமே வழியே.
ஏதாவது உதவி செஞ்சு ம் அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும் அடிக்கடி. அண்ட் வந்து பாருங்கள், உண்மையாக வந்து கவலையாக இருக்குது. இந்த ஒரு நா நாற்பது கிலோ பயத்தங்காய் விற்று ரெண்டாயிரத்தி வச்சுருந்தா காசு எடுத்தேன்னு சொல்லி அது அவ்வளோ.
ஓ நான் போய் சொல்ல மாட்டேன்.
அப்போ நீங்கள் மொத்தம் எத்தனை கிலோ வாங்கியிருப்பீங்க லெஞ்சவை இதுக்குள்ளே?
இது ஆகும் எல்லாம் மொத்தமாக.
ஓ எத்தனை நாளைக்கு ஒரு காய்வீங்க இப்படி நாற்பது கிலோ?
ஓ இது ஒன்றொட்டு ஒரு நாளைக்கு பிறகு ஆயிரும்.
ஒவ்வொரு நாள் நாற்பது நாற்பது கிலோ ஆயிடலாமா?
ஒவ்வொரு நாளும் இல்லை, ஒன்றொட்டு ஒரு நாள் இல்லை.
ஆ நாற்பது கிலோ ஆயிடலாமா? ஆ குறையத்தான்
சில நேரம் முப்பது கிலோ, சில நேரம் இருபத்தஞ்சி கிலோ ஆகும், சில நேரம் நாற்பது கிலோ. முந்த நாள் கொண்டு வந்த நான் இருபத்தஞ்சி கிலோ ஓ கொண்டு வந்தேன்.
இருபத்தஞ்சி கிலோ ஒன்று. ஓகே, உண்மையில் வந்து இந்த வருமானம் உங்களுக்கு வந்து போதாது. இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன் நான் சொன்ன வந்து இப்போ மெயின்லேருந்தே உள்ளே வரணும், உங்களுக்கு தனியாக இருக்குது இந்த வீடு. அப்போ இங்கேருந்துலாம் கொண்டு வரேன்னு சொல்லி சொன்னால் நிறைய காசு செலவாகும். சரி, நம்மளால் முடிஞ்சது வந்து உங்களுக்கு மருத்துவத்துக்கு ஏதாவது நம்ம உதவி செஞ்சுட்டு போவோம்.
சரிம்மா, இப்போ வந்து நீங்கள் கேட்ட மாதிரி எங்களால் முடிஞ்சது வந்து மருத்துவ செலவுக்கு வந்துட்டு ஒரு தொகை பணம் தான் இருந்ததான்.
ம்
ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு இவங்களோட கிட்னி வந்துட்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு டொனேஷன்கள் வந்து யாராச்சும் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அதை கொண்டு வந்து நாங்கள் சேர்ப்போம்.
ம்
என்னென்னு சொன்னால் இங்கே வாரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு உண்மையில் தெரியாது இவருக்கு ஒரு இருபத்தி நாலு விரல்கள் இருந்து அப்படின்னு சொல்லி. நான் பார்த்துருக்கிறேன். அது கையில் ஒரு ஆளுக்கு சம்டைம் வந்துட்டு ஆறு விரல் இருக்கும், அதில் ஒன்று சொன்னால் காலில் ஆறு விரல் இருக்கும், அப்படி தான். ஆனால் அவருக்கு எல்லாமே வந்துட்டு ஆறு ஆறு விரல்கள் இருக்கிறன்றது வந்துட்டு சில பேர் வந்து அதிசய இது அது இதுன்னு சொல்லி அந்த இதில் போடுவாங்க.
ஓ
அப்படித்தான் பார்த்துருக்குறேன். ஆனால் நம்மளோட பகுதியில் வந்துட்டு நேரில் நான் பார்த்தது இல்லை, இதுதான் ஃபெஸ்ட் தடவை. இப்போ இந்த விரல்கள் இருக்கிறதுனால ஆரம்பத்தில் ஏதாச்சும் பிரச்சனை ஒன்றுமே வரல, அது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை.
இப்போ இந்த தண்ணி அப்படி இந்த இதனால தான் நம்ம அந்த கிட்னி பிரச்சனை வந்திருக்குன்னு சொன்னாங்க. இது இது வம்சாவளி மூலம் பரவுற ஒரு பிரச்சனை இல்லை, அதாவது கிட்னி ஃபெயிலியர்ன்றது.
ஓ ஓ
அது என்ன சொல்கிற, கேன்சர் அப்படி நோய் தான் வம்சம் மூலம் வந்து பரவலாமே தவிர கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது வந்து நம்ம நம்மளோட தண்ணி குடிக்கிறது அந்தந்த சாப்பாடு அதுகளை பொறுத்து தான் வரக்கூடியது.
ஓ பரவாயில்ல. ஓ சாப்பாடு
ஸோ எங்களால் முடிஞ்ச வந்து இப்போ இந்த ஒரு டொனேஷனுமா இப்போ இது வந்து எண்ணி பாருங்கள், ஒரு தொகை பணம் இருக்குது பாருங்கள்,
ஐம்பதாயிரம் இருக்கு.
ஐம்பதாயிரம் இருக்குது.
ஆ
சாதாரணமாக உங்களுக்கு ஒரு கிழமையில நீங்கள் எத்தனை வாட்டி போய் வர நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு?
ரெண்டு ரெண்டு தரம் போகிறோம்.
ரெண்டு தரம் போய் வர்றது. ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும்?
ஓ ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா போகும்.
ரெண்டாயிரம் செலவாகும்.
ஓ
அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம், சரி மூவாயிரம் படி பார்த்தாலும் கூட ரெண்டு கிழமைக்கு பன்னெண்டாயிரம் வந்து முடியும்னா உங்களுக்கு.
ரெண்டா ஓட்டோவுக்கு போகிறதா சினியாரி
சரிம்மா, இப்போ இந்த ஒரு தொகை பணத்தை உங்கள்கிட்ட கையில் ஒப்படைச்சு தான் நாங்கள். ஆனால் அந்த பணத்தை தந்தை வந்து வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஜேபிஐ தான் அவங்களோட குடும்பம் தான் வந்து அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா நீங்கள்?
அவங்களுக்கு இது இவருக்கு இது செய்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
சரி, உண்மையில நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. எங்களுக்கு ஒரு மனஸ்தாபம்னு சொன்னால் இந்த வயசாகலாம் வந்து பார்த்தா நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த ஒரு வயசு வந்து அவங்களும் நண்பர்களை சேர்ந்து அங்கே இங்கிட்டு போய் வர்றது, உழைக்கிறது, இல்லைன்னு சொன்னால் திருமணம் பண்ணுறேன்னு சொல்லி அந்த வயசு இருபத்தேழு வயசுன்னும் போது தாய் தந்தை குழைச்சி கொடுக்குற சொல்லி. ஆனால் அவர் இப்படி இருந்திருக்கையில் இருக்காருன்னு சொல்லும்போது பெற்றவங்களுக்கும் ஒரு மனக்கவலை, அதே மாதிரி அவர் அப்படி இருந்துட்டு அடுத்தவங்கள பார்க்கும்போது அவருக்கும் ஒரு மனக்கவலை. அதை எங்களால் வந்து உணர்ந்து கொள்ள முடியும். சரிங்கம்மா, வந்து நீங்கள் எதை நினச்சும் ஃபீல் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் நிறைய சோகங்கள் வந்து வாரது நம்மளுக்கு வளமை. ஸோ அதெல்லாம் வந்து எப்படியுமே மாறும், அதை நம்ம மாற்றலாம். ஸோ அதனால் வந்து பயப்படாதீங்க. அவர் நல்லபடியாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. அண்ட் வந்து இவருக்கு வந்துட்டு அந்த கிட்னி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு யாராச்சும் மேலதிகமான உதவிகள் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் எங்களோட டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்கம்மா, வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் மறுபடியும் ஏதாச்சும் கிடைச்சா வந்து சந்திக்கிறோம். ஓகே, இனிமேல் வந்து இந்த ஒரு உதவி பண்ணியிருந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஜேபிஆக்கு வந்துட்டு எங்களோட சார்பில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து நாங்கள் இன்றைக்கி காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Rj Tamizha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி ஒரு டைம் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.